வணக்கம் நண்பர்களே. என்னோட முதல் வீடியோவை நிறைய பேர் பார்த்துருக்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, லைக் பண்ணியிருக்கீங்க, ஷேர் பண்ணியிருக்கிறீங்க. ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன். எனக்கு இவ்வளவு ஆதரவு கிடைக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. தொடர்ந்து எனக்கு இதே மாதிரியான ஆதரவை கொடுங்க. உங்களுக்கு நான் ஒரு நல்ல என்கிட்ட என் கலெக்ஷனில் இருக்கக்கூடிய அத்தனை காயின்களை பற்றின விளக்கங்களையும் நான் உங்களுக்கு நல்ல முறையில் கொடுப்பேங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன வீடியோவில் 1975 1 ரூபா பிக் காயின் மியூலும் 2017 நிக்கல் பிராஸில் வந்த 5 ரூபா மியூலும் பார்த்தோம். இன்றைக்கி கமமரேட்டிவ் காயின்ஸில் 2 ரூபாயில் வந்திருக்கக்கூடிய கமமரேட்டிவ் காயினில் சில வகையை பார்ப்போமா? சரி வாங்க. ஹைதராபாத் மின்ட்டில் வந்திருக்கக்கூடிய ஸ்கேர் காயின்ஸு, இதை எடுத்து வச்சிங்கன்னா உங்கள் கைக்கு வந்து எடுத்து வச்சிங்கன்னா தயவு செஞ்சு விலை பேசாதீங்க, எடுத்து வைங்க. இது நல்ல ஸ்கேர் காயினு, எதிர்காலத்தில் நல்ல ரேட்டு உங்களுக்கு கொடுக்கும். இது C1, இது C1, இது C2. இதுதான் இதில் வந்திருக்கக்கூடிய மீலு. மறுபடியும் சொல்கிறேன், காயின்களை நல்ல முறையில் சேர்த்து வைங்க. பின்னாடி அது உங்கள் வாழ்க்கை தரத்தை கூட உயர்த்தலாம். சரிங்க, அடுத்தது சர்தார் வல்லபாய் பட்டேல் பார்ப்போமா? இது வந்து 1997இல் மும்பை மின்ட்டில் வந்திருக்கு. இதில் 3 லைன்ஸ் வந்திருக்குன்னு கூட சொல்லியிருக்காங்க. அதை நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இது மும்பை மின்ட்டு, பார்த்துக்கோங்க. D1E, இது இ, இது D1.
C1ல் இன்னொரு லைன் இருக்கிறதா சொல்கிறாங்க. நான் அது என்கிட்டையும் இருக்குது. நான் உங்களுக்கு அதை அடுத்தடுத்து வர்ற வீடியோக்களில் நான் சொல்கிறேன். பாருங்கள், இதுதான் மியூல். இதெல்லாம் நல்ல ரேட்டுக்கு போகும். பார்த்து சேமித்து வச்சுக்கோங்க, உங்கள் கலெக்ஷனில் வச்சுக்கோங்க. இவங்கெல்லாம் நம்ம நாட்டு பெரிய பெரிய தலைவர்கள். நம்ம சுதந்திரத்துக்காக போராடி நமக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த நல்ல ஒரு பெரும் தலைவர்கள். அவங்க ஞாபகார்த்தமாக இவங்களை நாம் பத்திரமா வச்சுக்குவோம். நமக்குள்ளே நாம் ஷேர் பண்ணிக்குவோம். அடுத்தது நாம் ப்ளஸ் காயினை பார்ப்போம். பாருங்கள், இது வந்து ப்ளஸ் காயின் 2007இல் அடிச்சிருக்கக்கூடிய நார்மல் காயின் இது. கல்கத்தா மின்ட்டு. எவ்வளோ சின்ன எழுத்தாக இருக்குது பாருங்கள். 2ங்கிற அந்த நம்பர் வந்து பெரிய சைஸில் இருக்கும். இந்த 2007ங்கிற அந்த எண்கள்லாம் வந்து இத்தினூண்டாக இருக்கும். இதோ இதில் இருக்கக்கூடிய மியூல் இதை பாருங்கள், இதுதான் மியூல். இதில் பாருங்கள் எவ்வளோ பெரிய எண்களாக இருக்குதுன்னு. இந்த டினாமினேஷன் எண் நம்பர் வந்து சின்னதாக இருக்குது பாருங்கள். இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா வித்தியாசம்? பாருங்கள். அதே மாதிரி இந்த ப்ளஸ்ஸை பாருங்கள், இதுதான் மியூல், இது நார்மல். இதே மாதிரி 2005லேயும் இருக்குது. அது நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். இதுலேயும் 3 வந்திருக்குது, அதையும் நான் போடுறேங்க. இதே மாதிரி இன்னொரு காயின் இருக்குது, 3. அது மூணையும் ஒட்டுக்கா சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்கும். பாருங்கள், நல்ல விலை கிடைக்கும். சரி நண்பர்களே, இனி அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களை குறுகிய காலத்தில் உங்களுக்கு நான் கொடுக்க முயற்சி பண்ணுறேன். எனக்கு ஆதரவு கொடுத்ததற்கு மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.